டிசம்பர் 17 கோல்டோட Kripson ஸ்ட்ராட்டஜி தான் பார்க்க போகிறோம். என்னடா புது ஸ்ட்ராட்டஜியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத மறக்காமல் ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ மார்க்கெட் பொறுத்தளவுக்கு நம்ம வீக்லி அனலைசிஸ் பண்ண மாதிரி 2664 அப்படிங்கிற ஜோனை ரீடெஸ்ட் பண்ணி கம்ப்ளீஷன் முடிச்சிருக்கு. அண்ட் then ஃபேக்காக ஒரு புல்லிஷ் பெனண்டாமே விழுந்திருக்கு. ஸோ ஃபர்தராக நம்ம டே கேண்டில் பார்க்கும்போது முதல் டார்கெட் ப்ரைஸ் 2230 போகும். லேட்டராக பார்த்தோம் அப்படின்னா 2210 அப்படிங்கிற ஜோன் போகும். ஸோ டார்கெட் ப்ரைஸ் 1 இல்லை 2 இல்லை 500 பிப்ஸ் அப்படிங்கிறத வச்சுருக்கேன். ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் 180 பிப்ஸ் அப்படிங்கிறத வச்சுருக்கேன். ஸோ கோல்டு பொறுத்தளவுக்கு நல்லாவே இன்றைக்கி வந்து ஃபாலோ ஆகிற சான்சஸ் இருக்குது. வீக்லி அனலைசிஸ் பொறுத்தளவுக்குமே நம்ம வந்து செல் சிக்னல் தான் கொடுத்துருக்கோம். அந்த இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும், இந்த மாதிரி என்னோட ஓன் ஸ்ட்ராட்டஜி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட விஐபி சேனல் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற OctaFX ஜாயின் பண்ண போதும், எல்லாமே உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கிடச்சிரும். அந்த நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு யூஸ்டி பெஸ்ட் ப்ரைஸில் பையிங் பண்ணணும் செல்லிங் பண்ணிச்சுன்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. அந்த எந்த மாதிரி இருந்தாலும் சரி ப்ராப்பராக ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணுங்கள். மணி மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.